இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணனோட வெற்றி தோட்டத்து பக்கத்துலேயே வந்து தெரிஞ்சவங்க வந்து வாழை போட்டிருந்தாங்க. அந்த வாழைக்கு உள்ளே வந்து ஊடு பயிராக கத்திரி போட்டிருந்தாங்க. அது எப்போ போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாழையெல்லாம் குலை விட்ட பிறகு தான் கத்திரிக்காய் நட்டியிருக்காங்க. அதனால் இப்போ வந்து க பிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. பூ கத்திரிக்காய் பூ வந்து பூ பூத்து பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இல்லை வாழை சின்னதாக இருக்கும்போது நட்டிருந்தாங்கன்னா அந்த இலை நல்லா பெரிய பெரிய இலையாக விட்டுருக்கும். அப்போ வந்து நிழல் நிழல் அடிக்கும். நல்லா நிழல் அடிச்சுன்னா கத்திரிக்காய் வராது. ஆனால் இவங்க வந்து கரெக்டாக அந்த பூ பூக்க தருணத்தை பார்த்து வச்சுருக்காங்க. அப்போனா தான் வாழையில் வந்து நிழல் அவ்வளோ அடிக்காது. அதுக்கப்புறம் வந்து தார் மட்டும்தான் வரும், அடுத்தடுத்து இலை வராது. அப்படின்ற போது நிழல் அடிக்காது, கத்திரிக்காயும் நல்லா வர ஆரம்பிச்சிடும். இனி வந்து தாரெல்லாம் விட்டுருச்சு. இனி இனிமேல் வந்து அந்த சின்ன சின்ன வாழை கன்றில் வந்து இலை மட்டும் தான் இருப்பாங்க. இனி அது வந்து பெருசாக ஆகாது, பெரிய மரமாக ஆகாது, சின்ன கண்டாவே இருக்கும். இலையை மட்டும் அறுத்துக்கிடுவாங்க. அதனால் வந்து இந்த கத்திரிக்காய் எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. அதனால் கத்திரிக்காயிலேருந்து ஒரு வருமானம் வரும். தனியாக வந்து வாழையில் இலை அறுத்து கொடுப்பாங்க, அதுலேருந்து ஒரு ஒரு வருமானம் வரும். விவசாயம் பண்ணுறவங்க எல்லோரும் இப்போ வாழை பண்ணுறீங்கன்னா வாழையை மட்டும் நம்பிகிட்டே இருக்காதீங்க. அதுக்குள்ளேயும் ஊடு பயிரை என்னென்ன பண்ணலாம், அது எந்த டயத்தில் பண்ணலாம், எந்த டயத்தில் பண்ணால் அதுலேருந்து ஒரு ஒன் இன்கம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன ஊடு பயிரை போட்டு நம்ம வந்து இன்கம் எடுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து வாழைத்தோப்பில் வந்து பாருங்கள், பூராமே வந்து எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டாங்க. இனி இருக்கிறது ஒரு சில வாழை மரம் மட்டும்தான் இருக்குது. அதில் மட்டும்தான் வந்து வாழைத்தார் இருக்குது. மற்றமே மற்ற எல்லாமே வந்து இலை இருக்கிற சைஸில் தான் வந்து கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கங்கே ஒரு ஒரு மரம் தான் இருக்குது. அந்த டயத்துல தான் அவங்க வந்து கத்திரிக்காய் கன்றை நட்டி அதுலேருந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. அவ்வளோதான் வீடியோ. நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வீடியோ போடுறோம், அதெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you friends.